அதாவது திமுக வந்து அவங்க திமுகவினர் நடத்துகிற பள்ளிகள்ல குறிப்பா திமுகவினுடைய முக்கியமான நிர்வாகிகள் நடத்துகின்ற சிபிஎஸ்இ ஸ்கூல்ல நாங்க வேறொரு மொழியை நடத்த மாட்டோம் அல்லது ஹிந்தியை பயிற்றுவிக்க மாட்டோம் அப்படின்ட்டு அவங்க யாராவது பள்ளிகளை மூடுவதற்கு தயாரா இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஏழை எளிய மக்களினுடைய ஏழை எளிய மாணவர்கள் வந்து இன்னொரு கூடுதலாக ஒரு மொழி படிக்கக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இது ஒரு நவீன தீண்டாமையாக இருக்கிறது. ஒரு மெட்ரிகுலேஷன் படிக்கிற பையன், இப்போ ஸ்கூல்ல படிக்கிற பையனுக்கு அது உரிமை இருக்கிறது 3 மொழி கத்துக்கிறதுக்கு. சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கிற பையனுக்கு 3 மொழிகள்ல கத்துக்கிறதுக்கு உரிமை இருக்கிறது. ஆனா அதே நேரத்துல ஒரு அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பை புறக்கணிக்கப்படுவது அல்லது மறுக்கப்படுவது ஒரு நவீன தீண்டாமையினுடைய மறு உருவமாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எப்பொழுதுமே மக்களை ஏமாற்றுகின்ற செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தொழில் ரீதியாக கல்வி நிறுவனங்கள் நடத்தி அதுல ஒரு லாபம் பார்ப்பதற்கு அவர்களுக்கு வந்து மொழி ஒரு தடை அல்ல. ஆனால் ஏழை எளிய மாணவர்கள் மற்ற மாணவர்கள் படிப்பதற்கு அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தடையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக, நாம் யாருமே இந்த மொழிதான் படிக்க வேண்டும் என்று மும்மொழி கொள்கையில சொல்லவில்லை. மும்மொழி கொள்கையானது இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை ஏதோ ஒரு நாள்ல கொடுக்கல. இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை அனைத்து தரப்பட்ட மக்களிடத்திலும் ஆலோசித்து ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய ஆலோசனைகளுக்கு பிறகு கல்வி வல்லுநர்கள் அனைத்து தரப்பு மக்களும் கொடுத்த ஆலோசனைகள் பேர்ல 40 ஆண்டுகளுக்கு பிறகு புதிய கல்விக் கொள்கை கொடுக்கப்பட்டது. இந்த புதிய கல்விக் கொள்கை இன்றைய காலத்திற்கேற்ப நம்மளுடைய இளைஞர்கள் உலகத்தரமான உலகளவில் போட்டி போடுவதற்காகவும், அதே போல தாய்மொழியை இதுல மிக முக்கியமாக இந்த புதிய கல்விக் கொள்கையில தாய்மொழி வள்ளி ஆரம்ப கல்வியில தாய்மொழி கல்வியை போற்றுகிறது. தாய்மொழி கல்வியில சொல்லிக் கொடுக்கும்போது அந்த மாணவர்களுடைய கற்றல் திறன், அந்த மாணவர்களுடைய எக்ஸ்பிரஷன் தன்மை இன்னும் அதிகமாகும் அப்படின்ட்டு அதனாலதான் இந்த மும்மொழி கொள்கை கொண்டு வந்திருக்கிறது. இப்ப மும்மொழி கொள்கையால இன்னும் நமக்கு பெனிஃபிட் தான். ஏன்னா நம்மளுடைய தமிழ் உத்தரப்பிரதேசல மூணாவது மொழியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, ராஜஸ்தான்ல மூணாவது மொழியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி வேற மாநிலங்களிலும் நம்மளுடைய தமிழை வந்து மாணவர்கள் மூணாவது மொழியாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது இவர்கள் இதை ஏன் மறுக்கிறார்கள்? அதாவது இதுல 3 மொழியானது தமிழ் அல்லது தமிழ் இருக்கிறது, ஆங்கிலம் இருக்கிறது, அதை அடுத்தது தெலுங்காக இருக்கலாம் அல்லது கன்னடமாக இருக்கலாம் அல்லது மலையாளமாக இருக்கலாம் அல்லது ஒரியாவாக இருக்கலாம் அல்லது ஹிந்தியாக கூட இருக்கலாம். ஆனால் யாரையுமே இங்க வந்து போய் திணிக்கிறது இல்லை. ஹிந்தி வந்து படிங்க, கண்டிப்பா படிங்க, ஹிந்தியை திணிச்சுதான் அப்படின்ட்டு இல்லை. இன்னொரு மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த மும்மொழி தேசிய புதிய கல்விக் கொள்கையினுடைய கொள்கையாக இருக்கிறது. நன்றி.